என் வீட்டுக்கு தேடி முதல் முறையா வந்துருக்கீங்க. பால் சாப்பிட்றீங்களா, பழம் சாப்பிட்றீங்களா, தேன் சாப்பிட்றீங்களா, ஸ்வீட் சாப்பிட்றீங்களா, ஜாங்கிரி சாப்பிட்றீங்களா, பாக்ஸ் சாப்பிட்றீங்களா, அனைத்து சாப்பிட்றீங்களா, சப்போட்டா சாப்பிட்றீங்களா, சீட்டா சாப்பிட்றீங்களா, மாதுளை சாப்பிட்றீங்களா, பைனாப்பிள் சாப்பிட்றீங்களா, திராட்சை சாப்பிட்றீங்களா, மலை வாய் சாப்பிட்றீங்களா, செவ்வாய் சாப்பிட்றீங்களா, சாப்பிட்டா ஏய் சப்போட்டாடா, பால் சப்போட்டா.
எவ்வளோ மரியாதை போய். சாப்பிடுமா சாப்பிடு சார். ஓ பால் சரி.
எதுவுமே தேவையில்லை எனக்கு.
மாமா இது எனக்கு தெரியாது, எனக்கு மனசு ரொம்ப கஷ்டமா இருக்குது.
பாலாச்சு கொஞ்சம் குடுத்துங்க.
சும்மா இருக்க மாட்டேன்.
இல்லை, நான் தெரியாம தான் கேட்குறேன். ஒரு மாமனார் வந்துக்கிறானாக்கா ஒரு டம்ளரில் பால் எடுத்து வந்து இந்த மாமா சாப்பிட்டு மாமா அப்படின்னு அது நியாயம். மாமா கொஞ்சம் சாப்பிட்டு மாமா.
ஏய் வாடி, நான் என்ன ஏய் நான் என்ன சொன்னேன் என்ன செய்யற
அவளே மேல ஆட்டுக்குறாடே.
ஆப்பா
கொடுக்க போறேன்டி. சொல்றது ஒன்றும் செய்து கிடையாது, உன் இஷ்டம் செய்ய வேண்டியதான். நான் என்ன சொல்லிட்டு போறேன் உங்ககிட்ட? கோவம் தான் இருக்கு. என்ன சொன்ன மூஞ்சி மேலே கோவம் வந்துச்சு, மூக்கு மேலே. வாங்க வராது இருந்துக்கார் இல்லையா? உன்னை பால் சாப்பிட்ற பால் சாப்பிட்ற கேட்க சொன்னேன் எங்க அப்பாவை.
வேற என்ன?
ஏய் முதல்ல வணங்கு, பிறகு வணங்க கத்துக்கோ. அவர் எது கொடுத்தாலும் சாப்பிடுது. பொறுமையா போய் அடக்க உடக்கமா. அஜயா ஏடியா உனக்கு தெரியாத அடக்க உடக்கம்.
ஆ தெரியுமே,
ஐயா ரொம்ப மரியாதை வாங்க. அதாவது அடக்க உடக்கணும்னு எப்படி இருக்கிறியோ இருக்கிறெல்லாம் கற்றுக்கணும்.
ஆ உன்னை பார்த்து கற்றுக்கணும் எல்லாம்.
உன்னை பார்த்தா ஒரு உதாரணமா இருக்கணும், எடுத்துக்காட்டா இருக்கணும். சரியா? அடக்க உடக்கம் போய் மாமா எனக்கு வாழ்த்து மாமான்னு சொல்லுங்க. சீக்கிரம் ஆகட்டும்.
ஐயோ எனக்கு அடக்கம் ஒடுக்கனா என்னன்னே தெரியாது. என்னை பெத்தவளும் அடக்கமா வளர்க்கல, என்னை வளர்த்தவளும் அடக்கமா வளர்க்கல.
உங்கள் அம்மாவை உன்ன மாதிரி தெரியலமா
நான் ரொம்ப ஓப்பன் டைப்பு. இதுல அடக்கமா எங்க போய் அந்த கேவன் நான் வணங்குறதுன்னு தெரியலையே.
சரியான தேவடியா குடும்பம்.
எல்லாம் அந்த கேவனுக்கு இந்த அடக்கம் போகுது எல்லாம். என்ன ஆசீர்வாதம் பண்ணுங்க,
இவ்வளோ மரியாதை எங்க
என்ன அடக்க ஒடுக்கம் இது போல பெண்ணடா எங்கேயுமே பார்த்ததில்லை.
என்ன ஆசீர்வாதம் மாமா, என்ன ஆசீர்வாதம் பண்ணுங்க,
என்ன பணிவு, என்ன பணிவு.
பார்த்துருக்க மாட்டேன்.
அம்மா
வணங்க வணங்குறாங்களா?
அவனை வணங்குவான் ஐடியா எக்ஸசைஸ் பண்ற மாதிரியா? மன எழுது முதல்ல நீ எழுது.
ஆசீர்வாதம்.
போ போ. எங்க அப்பா வணங்குற போது எனக்கு ஒரு சந்தேகமாகுது. வணங்குறது பார்த்தா நீ என்ன செய்யணும்? வராது எங்க அப்பா வந்துருக்காரு.
ஆமா, எதுக்கு வந்து
எதுக்காக இருக்காருன்னா நம்ம இருவருக்கு திருமண ஏற்பாடு செய்யறாரு. நீ என்ன தெரியுமா?
அப்படியா?
நீ அப்பாக்காக அரிசியானோடு சிக்கனு மட்டன் மீன் முட்டை எல்லாம் ஒரு செய்.
சரிங்களா?
இதெல்லாம் நான் போய் சாப்பிடுவேன்.
என்ன போடுறான்னு கேளுமே,
அதெல்லாம் எப்பவுமே சாப்பிட மாட்டாரு.
நான்
நான் கேட்டுமா போ.
ஏன் பணத்தை போட்டு வேஸ்ட்டாக சாப்பிட்ற?
சாப்பிட்டு இவனுக்கு தான் தெரியும்.
என் மாமனாருக்கு என்னங்க பிடிக்கும்?
நீ சிக்கன் கடைக்கு போயிட்டு ஒரே ஒரு கோழி காலை தந்து பொண்ணு வரவெல்லாம் வறுத்துட்டு ஐயா கிட்ட எடுத்துக்கிட்டு தான் சத்து.
ஆமா ஆமா
கோழிக்கால் சாப்பிடுறவனா
சரி போய் ஏற்பாடு செய். ஓடு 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 ஓடு. அப்பா அப்பா பாப்பா இப்ப நான் என் மனசு எனக்கு எனக்கு
என்ன பேர் பேர் பிடிக்குச்சேன்னா? ஆ
இல்ல இல்ல இல்லம்மா, அது சொல்றேன் எதுக்காக மஞ்சக்கார ஆச்சுன்னா எனக்கு
மஞ்ச கதையா உங்களுக்கு என்னதான் ஆச்சு? ஐயோ சொல்லி தொலை, இந்த பட்டு சேட்டை வைக்கப்படுவே.
கல்யாணம் ஆகி போச்சு.
அட
ஏய் எதுக்கு ஐவரா? ஏய் ஐவாதிரி
நான் என்னடவா உன்னை நினைச்சு நான் மனசுல மனக்கோட்டை கட்டி வச்சதுடா.
அடி
உன்னை நம்பி வந்து என்ன நட்டாத்துல விட்டுட்டு பூட்டியே.
நீ ஊமி ஊமி ஆயாதம்மா.
டேய் டேய் டேய், தேம்பி தேம்பி ஆகுதுன்னு சொல்கிறார் பைத்தியக்காரன்.
நான் எங்கடா 10 பேரை பார்த்துக்கின்னு பல பற்றியா எங்கடா தேவடி ஆளாட்ட சுத்தின்னு வந்திருப்பனே. என் மனச கலைச்சி உன்னையே நினைக்க வச்சு இன்னைக்கு 10 நாளா என்னை பிரிஞ்சு நீ அவ கட்சியில போய் தாலி கட்டிட்டு அவளை கூட ஜெயில வச்சுட்டு வரேன்ட்டு உனக்கு எவ்வளோ சாமர்த்தியம் என் முன்னாடி வந்து
சொல்றது கொஞ்சம் பொறுமையா கேளுமா. நான் என்ன சொல்றேன்?
அடைச்சு போயிட்டேன்.
ஏய் நான் சொல்றேன்,
என் வாழ்க்கையே நீ சீரழிச்சிட்டியே. நான் அரசனை நம்பி புருஷனை கைவிட்ட கதியா. என் தொழிலை விட்டுட்டு நான் உன்னை புடிச்சினடா பாவியா. ஆமா எனக்கு பால ஆறு பங்கு நின்னு, ஆமா எனக்கு பால ஆறு பங்கு நின்னு, அங்க பார்த்தவங்க
இந்த சட்டி அடிக்கிறெல்லாம் பெட்டி வாங்கி வந்து தப்பா போச்சு.
ஆமா எனக்கு சுருட்ட புளிய மரம்,
அக்கா ஒரு 4 பேர் கூட வாங்க, ஒண்டி அடிக்கிறேன்.
ஆமா எனக்கு சுருட்ட புளிய மரம், ஆமா எனக்கு சூதாடோ நந்தவனோ.
யாரா ஒரு 3 பேர் வந்து
அப்படி சூதாடி வீடு வந்த, அப்படி சூதாடி வீடு வந்த எனக்கு சொட்டு தண்ணி யார் கொடுப்ப?
ஏய் நான் என்ன சொல்றேன்னா,
ஆமா எனக்கு பம்பே புளிய மரம், ஆமா எனக்கு பம்பே புளிய மரம், அம்மன பந்தாடோ நந்தவனோ.
சரிம்மா நீ ஏன் வாய
உபாஜியம் உபாஜியம்.
ஆ
உன்னை யார் பேர் சொல்ல என்றால் arani dhanush nadaga mandram உரிமையாளர் செத்து சிவனவாடிதான் பெட்டியார் 101 ரூபாய் கொடுக்கிறார்.
ஆமா எனக்கு கண்ணதாசக்கார குடி,
அம்மா
ராஜா
அம்மா எனக்கு கண்ணதாசக்கார குடி.
நான் இங்க இருந்து உனக்கு 100 ரூபாய் கொடுத்தேன். நீ ஏய், தப்பு தானே? நான் ஜாவது அவ்வளோ சந்தோஷமா இருக்குதா?
இரு இரு இரு, இங்க பொதுச்சதை கேளு. பொதுச்சல்ல அவனுக்கு நான் உள்ள கேட்கறேன் பாரு.
ஏங்க மாட்டாங்க?
ஆமா எனக்கு கண்ணதாசக்கார
அடி உமலா என்ன புள்ள தூங்கிட்டா?
என்னம்மா உன் காதலர் செத்துட்டாரு அண்ணா?
ஆனாப்பா
ஆமா எனக்கு ராத்திரி வேறு.
ஏய்,
மூடி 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 ஒரு சிமா நீ ஆளு.
நடந்து என்ன தெரியாம உக்காந்து கேட்டு வாடிங்க. நான் எதுக்காக திருமணம் செய்ய தெரியுமா? என்னது பண்ணவா? நான் அந்த திருமணம் செய்யறேன்னா என் அப்பா உயிரோடு இருக்குமான்னு சொல்லிட்டாங்க.
வயசான காலத்து எனக்கு அதான் சாப்பிட்ற சேர்த்து தொலைட்டு விட வேண்டியதானே.
ஏய், தாய் முகத்தை பார்க்காதவன் என் அப்பா உயிரா நினைக்கிறேன்.
அப்பம் பேச ரொம்ப கேக்குது நீ
அதனால ஏதோ தெரிஞ்சு திருமணம் செய்துக்கிட்டேன். ஆனா ஒண்ணு, திருமணம் செய்தனை தவிர என் சுண்டுவலோட அவன் மேலே படல.
சத்தியமா.
சத்தியமா சொல்றேன், என் சுண்டுவலோட அவன் மேலே படல.
அப்ப தாலியார் கட்டந்தியா
அப்படியே
இவரு தான் கட்டினாரு.
தொடாம எப்படிறா பண்ணி கட்டினா
அப்படியே
அப்படியே முறுக்கிட்டாரு.
ம்,
கூகுள் முடி.
சரி போட்டோம், ஏதோ ஒண்ணு நம்புறேன், திருமணம் செய்துக்கிறேன்.
சரி, எப்படி? சரி, ஆ ஆ சத்தியமா உன்னோட போக மாட்டேன்.
என்னங்க? ஆனா என்னை விட்டு நீங்க போகவே கூடாது.
சரி,
தாலி கட்டணுமே பொண்டாட்டி வீட்டுல இருக்கிறாளே கண் கலங்கு வாழன்னு சொல்லிட்டு மானி இறங்கி நீ போனேன் உன் அறுத்து போட்டுருவேன், ஞாபகம்
போக மாட்டேன்டி. ஐயோயோ, உங்க கோவத்து படி தெரியும் நீ.
அத்து போட்டு காக்கா தூக்க மாட்டான்.
பொம்பளைக்கு பொம்பளை, ஆம்பளைக்கு ஆம்பளைக்கு தெரியுமே. விஜய் சாந்தியோட மிஞ்சிட்டே நீ. அதனால மனம் ஒன்று பார்க்கணும், ஓட்டாட்டி எடுத்த மாதிரி எனக்கு நான் வரைச்சா இருக்குடி.
அப்படியே அதனால ஒரு சொட்டு தண்ணி கூட கிடையாது.
பண்ணி கொஞ்சம் மாடா, ஓடு ஓடு. ஏய், பார்த்தா நீ பொம்பளையா? நீ பொம்பளை அடி, நீ பொம்பளே கிடையாது, நீ அகோரி.
ஏன் எப்படி தெரிஞ்ச அகோரி எப்படி இருப்பாங்க உனக்கு தெரியுமா?
ஆமா, எப்படி இருப்பாங்க?
என்ன மாதிரி இருப்பாங்க?
ஆ, கொட்டை மாட்டை தான் இல்லை உங்ககிட்ட கயிற்றுல. அதாவது மனோ நடந்து வந்தது ஆயிடுச்சா இருக்கு. தண்ணி இல்லைன்றி, ஏன் தண்ணி எடுக்கல?
நீ போய் 10 நாள் ஆகுது, குளக்கரைக்கு போய் தண்ணி எடுத்துட்டு வரல, சாதம் செய்யல, குழம்பு செய்யல, இன்னி வரையில நான் பட்டினியா தான் கிடக்குறேன்.
ம், நீ பொம்பளை சேர்த்து கிடையாது. வீடுன்னு ஒன்று இருந்தால் எப்பவுமே உப்பு குறையக்கூடாது, தண்ணி குறையக்கூடாது. அப்படி இரண்டுமே தீர்ந்துச்சுன்னா வீடு இல்லை, பின்ன சுடுகாடு. தாய் குலங்களே உங்களுக்கு எல்லாம் ஒன்று சொல்ல பாருமா, வீட்டில் உப்பு தண்ணி தீர்ந்து போச்சுன்னா அந்த குடும்பம் செல்வமா இருக்காதான், ஏழ்மையாக ஆகிட்டு தான் போயிருமா. அதனால உப்பு இருக்கும்போது வாங்கி வச்சுங்க, தண்ணி இருக்கும்போது எடுத்து வச்சுங்க.
குபேந்திரா போது விடு, நான் போய் தண்ணி எடுத்துன்னு வரேன்.
ஓ, அதனால நான் என்ன சொல்றேன்னா, அதோ தெரி குளக்கரைக்கு சென்று நான் குடிக்க தண்ணி கூட ஓடு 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 ஓடு.
குளக்கரைக்கு சென்றி.